Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
இப்போ இவங்களுடைய ராசிக்கு சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரி கிரகமாக வரக்கூடிய சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து இது நாள் வரை இவர்களை துவம்சம் செய்தார் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் இவர்களை நசுக்கி விட்டார். அதுவும் எப்படி அந்த பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பது, தொழில் சம்பந்தமா எதிரி சம்பந்தமா நிறைய போட்டி பிரச்சனை, வம்பு வழக்கு, தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸு, லீகல் ப்ராப்ளம். இது நாள் வரைக்கும் குரு ஏழாம் இடத்துல இருந்தே எனக்கு ஒன்றும் செய்யலையே பிரதர், இப்போ குருவே எட்டாம் வீட்டுக்கு போக போகுது, அதுவே அஷ்டம குருங்கிறாங்களே, அப்போ என்ன நடக்கும் இந்த ராகு கேது பயிற்சியில் அப்படின்னு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. பல கடன்களை இனி இவர்கள் அடைக்க முடியும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்களும் இது நாள் வரைக்கும் குழந்தைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கூட கட்ட முடியல சார், அதனால் செமிஸ்டர் எழுதலை சார்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ்ங்கிறது கிடைக்கும். இடம் வாங்கிட்டேன், லோன் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அப்ரூவல் கிடைக்கல, டாக்குமெண்ட் ப்ராப்ளம், இதெல்லாம் இவர்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மூவ்மெண்ட் ஆரம்பிக்கும். பித்துர் காரகம் சூரியன், ஸோ எங்கள் அப்பாவுடைய சொத்துக்கள், அவருடைய பிரச்சனைகள் தீர்வது, அதன் மூலம் எனக்கு அனுகூலம் பெறுவது. குரு எட்டாம் வீட்டில் மறைந்தாலும் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை குரு பார்ப்பது என்பது தனம், குடும்பம், வாக்கு, இந்த அனைத்து விஷயத்திலும் இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக இந்த ராகு பயிற்சியில் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு தினங்களிலும் ராகு காலங்களில் துர்கா வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, இந்த இரண்டு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்யலாம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்ற rahu ketu peyarchi விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுவரையும் எப்படி இருந்துச்சு காலம், இனிமேல் வரப்போகிற காலம் எப்படி இருக்க போகுது சார்?
விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் வந்து இப்போ நமக்கே அஸ்ட்ராலஜி சொல்கிற லெவலில் தான் இருக்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? எல்லாரும் வந்து ராசிக்கு குரு பார்வை வந்துருச்சு, குரு பார்க்க கோடி நன்மை, எங்கள் ராசிக்கு தான் குரு பகவான் ஏழாம் பார்வையாகவே எங்களை பார்க்குறாரே, ஒன்றும் தேரல பிரதர், எல்லாம் வந்து நாங்கள் பார்த்தது மட்டும்தான் மிச்சம், எதுவுமே எங்களுக்கு வரவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிக்கிறார்கள். அதுக்குண்டான காரணத்தையும் அவர்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னென்னா, நாலாம் பாவத்தில் சனி பகவான் இது நாள் வரை அமர்ந்திருக்கிறார், இப்பொழுதும் அங்கே தான் இருக்கிறார். இப்போ சனி பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு போக போகிறார். அப்போது நான்காம் வீடுங்கிறது வந்து என்னென்னா, இப்போ ஏழரை சனியில் பாதி அஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி.
இப்போ இவங்களுடைய ராசிக்கு சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரி கிரகமாக வரக்கூடிய சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து இது நாள் வரை இவர்களை துவம்சம் செய்தார் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, இந்த சினிமாலெல்லாம் வில்லன் சொல்லுவோம் பாருங்க, காலில் மூட்டை பூச்சி மாதிரி உன்னைய போட்டு நசுக்கிடுவேன் அப்படின்னு சனி பகவான் இவர்களை நசுக்கி விட்டார். அதுவும் எப்படி அந்த பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பது, தொழில் சம்பந்தமாக, எதிரி சம்பந்தமாக நிறைய போட்டி, பிரச்சனை, வம்பு வழக்கு, தேவையில்லாமல் court case, legal problem, sir illegal problem அந்த வார்த்தையை ஏன் சார் மறந்துட்டீங்க, அதையும் சேர்த்துக்கோங்க சார்னு சொல்லக்கூடிய அமைப்பு. வீட்டில் இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்ல முடியாது. கடன் கொடுத்தவர்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் பொழுது வாசலில் போனால் மாட்டிக்குவோம்னு பின்னாடி வழியாக போயிடுறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள். பெரிய கேட்டட் கம்யூனிட்டியெல்லாம் இருக்கும். அங்கெல்லாம் நிறைய விசிட்டர்ஸை உள்ளே விட மாட்டாங்க, ரெக்கவரி டீம் வெளியில் இருக்கும். அதனால இவர்கள் பேக் என்ட்ரன்ஸ் வழியாக போயிடுவார். இதுதான் இவர்களுடைய பிரச்சனை. இப்போது இது நாள் வரைக்கும் குரு ஏழாம் இடத்துல இருந்தே எனக்கு ஒன்றும் செய்யலையே பிரதர், இப்போ குருவே எட்டாம் வீட்டுக்கு போக போகுது, அதுவே அஷ்டம குருங்கிறாங்களே, அப்போ என்ன நடக்கும் இந்த ராகு கேது பயிற்சியில் அப்படின்னு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒன்று, நாலாம் வீட்டில் இருக்கிற சனி வெளியில் போகுதுங்கிறது இனி இவர்களுக்கு சனி மூலமாக ஒரு ப்ளஸ் இல்லைனாலும் மைனஸ் இல்லை. இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லைங்கிறதையே நம்ம ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்குவோம். இப்போ குரு இவங்களுக்கு எட்டாம் இடம்னு அஷ்டம் இடத்துல மறைஞ்சாலும் இந்த குரு நாலாம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்தை பார்க்குறார். இந்த ராகு பகவான் எங்கே வந்து உட்கார்றாரோ அந்த வீட்டின் அதிபதியாக செயல்படுவார், அந்த நட்சத்திராதிபதியாக செயல்படுவார். அப்போது இந்த ராகு பகவான் இங்கே குருவின் சாரத்தில் வந்து அமர்ந்து இவர்களுக்கு இந்த குரு என்பவர் இவர்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான தனஸ்தானத்துக்கும் தனகாரகத்துக்கும் அதிபதியாக வருவதனால் வெகு நாட்களுக்கு பிறகு இவர்களுக்கு தனம் வரும். ஏன்னா ராகு வந்து என்ன பண்ணுவார், அவர் ஒரு ஆம்பிளிஃபையர், அப்படியே அதை வந்து மேக்னிஃபை பண்ணிடுவார், ஒன்றை பத்தாக்கிடுவார். அப்போது இவர்களுக்கு வருமானத்தை மேக்னிஃபை பண்ணித்தான் ஆகணும், அதுதான் அந்த ஹெச்ஓடியோடைய ரூல் அப்படின்னு ராகு வந்து இங்கே அமர்றார். அப்போது லாபம் தனம் வரும், பல கடன்களை இனி இவர்கள் அடைக்க முடியும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்களும் இது நாள் வரைக்கும் குழந்தைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கூட கட்ட முடியல சார், அதனால் செமிஸ்டர் எழுதலை சார்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ்ங்கிறது கிடைக்கும். பிறகு இந்த விருச்சிகத்துக்கு அதிபதியான செவ்வாயோடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த பிரிவினை, பாகப் பிரிவினை, பங்காளிகளுக்குள்ள உறவினர்களுக்குள்ள சொத்து பிரிக்கிறதுல தகராறு, பூமி விஷயம் பாதியில் நிற்கிது, இடம் பாதியில் நிற்கிது, கட்டிடம் பாதியில் நிற்கிதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள், இடம் வாங்கிட்டேன், லோன் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அப்ரூவல் கிடைக்கல, டாக்குமெண்ட் ப்ராப்ளம், இதெல்லாம் இவர்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மூவ்மெண்ட் ஆரம்பிக்கும். இந்த பக்கம் பத்தாம் பாவத்தில் கேது வர இருக்கிறார். பத்து அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு பாபக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. கேது பகவான் இவர்களுக்கு செவ்வாயை போல் செயல்படக்கூடியவர். அவர் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து அனுகூலம். ரொம்ப நாளாக நான் கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ஒரு பேமெண்ட் வரணும், கான்ட்ராக்ட் வரல, பித்துர் காரகம் சூரியன், ஸோ எங்கள் அப்பாவுடைய சொத்துக்கள், அவருடைய பிரச்சனைகள் தீர்வது, அதன் மூலம் எனக்கு அனுகூலம் பெறுவது, இல்லைன்னா எங்கள் அப்பாவுடைய தொழிலில் இருக்கக்கூடிய கடன் தீர்வது, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். பிறகு கேது பகவான் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாழ்க்கை துணைவர் மூலமாகவும் வெளிநாட்டு தொடர்பு மூலமாகவும் வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் இவர்களுக்கு ஆதாயம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய ஞானம், புதிய திருப்பு முனை, புதிய ப்ராடக்ட், புதிய கான்செப்ட் அனைத்தையும் புகுத்தி அதன் மூலம் மேலும் மேலும் வெற்றி. இப்போ மெயினாக நாலாம் இடத்துல ராகு வரும் பொழுது இடம், பூமி, வாகனம், மாத்திருஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அப்லிஃப்ட்மெண்ட், டேர்னிங், நெக்ஸ்ட் லெவலுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு. தொழிலில் விஸ்தாரம், பத்தாம் இடத்தில் கேது வரும் பொழுது தொழிலில் மேலும் புதிய யுக்திகள் அனைத்தையும் புகுத்தி மேலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது வெளியே போக இருக்கிறார். குரு எட்டாம் வீட்டில் மறைந்தாலும் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை குரு பார்ப்பது என்பது தனம், குடும்பம், வாக்கு, இந்த அனைத்து விஷயத்திலும் இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக இந்த ராகு பெயர்ச்சியில் கிடைக்கும்.
சார், இப்போ விருச்சிக ராசிக்காரங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை பின்பற்றலாம் சார்?
செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு தினங்களிலும் ராகு காலங்களில் துர்கா வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, இந்த இரண்டு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்யலாம். குறிப்பாக செவ்வரளி மலர்கள் வச்சு பிரதானமான துர்கா கோயில், இப்போ மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காளிகாம்பாள், மங்களூர் மூகாம்பிகை, இந்த மாதிரி பிரதானமான அம்மன் கோயில்களில் வழிபாடு செய்வது, சௌமிய காளி, பத்ரகாளி, சோட்டானிக்கர பகவதி, இந்த மாதிரியான கோயில்களில் வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் மேலும் இவர்கள் அபிவிருத்தி பெற முடியும்.
சார், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனி எப்படி இருக்க போகுது, இனிமேல் உங்களுக்கு ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் இந்த விஷயங்களையும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.